வணக்கம். இந்தியா பாகிஸ்தான் உறவுல ஒரு ஆச்சரியமான, அதே சமயம் ரொம்பவே கவனிக்க வேண்டிய ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. பாகிஸ்தானுக்கு வரப்போற வெள்ளத்தை பத்தி இந்தியா ஒரு முன்னெச்சரிக்கை கொடுத்திருக்கு. எதுக்கு இந்த எச்சரிக்கை? அதுவும் சட்டப்படி எந்த அவசியமும் இல்லாதப்போ. இதுக்கு பின்னாடி துன்சேமான மனிதாபிமானம் மட்டும்தானா? வாங்க இத கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். முதல்ல என்ன நடந்ததுன்னு தெளிவா பாத்திரலாம். முக்கியமா அந்த தாவி அப்புறம் சட்லஜ் நதிகள்ல தண்ணி அதிகமாகி வெள்ளம் வர வாய்ப்பு இருக்குன்னு இந்தியா வந்து பாகிஸ்தானுக்கு முன்கூட்டியே சொல்லியிருக்கு. அந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தம் இப்போதைக்கு செயல்பாட்டுல இல்ல, ஒரு மாதிரி இன் அபேயன்ஸ்னு சொல்றாங்க இல்லையா?
சட்டப்படி பார்த்தா இந்த மாதிரி வெள்ள தகவல்களையோ எச்சரிக்கைகளையோ இந்தியா பாகிஸ்தானோட பகிர்ந்துக்க வேண்டிய கட்டாயம் இப்போதைக்கு இல்ல. அப்படி இருந்தும் இந்த எச்சரிக்கை போயிருக்கு. அதனாலதான் இது ஒரு அசாதாரணமான நிகழ்வா பார்க்கப்படுது. அந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தம் பத்தி உங்களுக்கு தெரியும். 1960ல உலக வங்கி உதவியோட போட்டது. சிந்து நதி அதோட கிளை நதிகளோட தண்ணிய ரெண்டு நாடுகளும் எப்படி பகிர்ந்துக்கணும்னு முறைப்படுத்துற ஒப்பந்தம் அது. எத்தனையோ பிரச்சனைகள் வந்தாலும் இத்தனை வருஷமா அது ஒரு மாதிரி நீடிச்சது. ஆனா சமீபத்துல சில பிரச்சனைகளால அந்த ஒப்பந்தத்தின் கீழ் செயல்படுற நிரந்தர சிந்து ஆணையத்தோட செயல்பாடுகளை இந்தியா நிறுத்தி வச்சிருக்கு. அதனாலதான் அந்த ஒப்பந்த விதிகள் படி இப்போ தகவல் பரிமாற்றம் கட்டாயம் இல்ல. நீங்க சொன்ன அந்த நதிகள் தாவி வந்து செனாப் நதியோட துணை நதி, அப்புறம் சட்லஜ், இது ரெண்டுமே பாகிஸ்தானுக்குள்ள போகுது. இதுல தண்ணி அதிகம்னு இந்தியா கணிச்சு சொல்லியிருக்கு. இந்த தகவல் எப்படி பரிமாறப்பட்டதுங்கிறது தான் வழக்கமான IWT வழிமுறைகள் படி இல்ல, அந்த கமிஷனர்கள் மூலமா இல்ல. அதுக்கு பதிலா இஸ்லாமாபாத்ல இருக்க நம்ம இந்திய தூதரகம், அதாவது ஹை கமிஷன், நேரடியா பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சகத்தை தொடர்பு கொண்டு அதிகாரப்பூர்வமா இந்த தகவலை கொடுத்திருக்காங்க. இந்த எச்சரிக்கையை பத்தி இந்தியா பெருசா விளம்பரம் பண்ணிக்கல. ஆனா பாகிஸ்தான் தரப்புல இருந்து தான் அவங்க அரசாங்கமும் ஊடகங்களும் தான் இதை வெளிப்படையா அறிவிச்சாங்க.
அப்போ இந்தியா தரப்புல காரணம் முழுக்க முழுக்க மனிதாபிமானம்னு சொல்றாங்க.
இது முதல் தடவை இல்ல. மனிதாபிமான அடிப்படையில இந்தியா செயல்பட்டதுக்கு உதாரணங்கள் இருக்கு. நீங்க ஞாபகப்படுத்தலாம், சில வருஷம் முன்னாடி துருக்கியில பெரிய பூகம்பம் வந்தப்போ கரெக்ட்.
ஆபரேஷன் தோஸ்த்.
அப்போ இந்தியாவுக்கும் துருக்கிக்கும் சில கருத்து வேறுபாடுகள் இருந்தது. ஆனாலும் நாம உடனே பெரிய குழுவை அனுப்பணும். அதே மாதிரி பாக் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல முன்னாடி பூகம்பம் வந்தப்போ கூட உதவ முன் வந்தோம். சோ மனிதாபிமானம்ங்கிறது நம்ம வெளியுறவு கொள்கையில ஒரு பகுதி தான். சீனாவின் அணுகுமுறை குறிப்பா அந்த பிரம்மபுத்திர மாதிரி எல்லை தாண்டி பாயிற நதிகள் விஷயத்துல ரொம்பவே வித்தியாசமா இருக்கு. சீனா வந்து வெள்ள தகவல்களை கீழ்நிலை நாடுகளோட, குறிப்பா இந்தியாவோட பகிர்ந்துக்கிறதுல அவ்வளவு வெளிப்படைத்தன்மை காட்டுறதில்ல. சில சமயம் அரசியல் பதற்றம் அதிகமானா தகவலை நிறுத்தவும் செஞ்சிருக்காங்க. உதாரணத்துக்கு 2017ல தோக்லாம் பிரச்சனை நடந்தப்போ பிரம்மபுத்திரா பத்தின டேட்டாவை சீனா நம்ம கிட்ட பகிர்ந்துக்கல. சில ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சீனாவால தண்ணிய ஒரு அரசியல் ஆயுதமா பயன்படுத்தவும் முடியும்னு சொல்றாங்க. இந்த பின்னணியில பார்க்கும்போது இந்தியாவோட இந்த செயல்பாடு ரொம்பவே வேறுபடுது. சட்டப்படி கடமை இல்ல, உறவுகள் சரியில்லாத ஒரு அண்டை நாடு, ஆனாலும் மனிதாபிமான அடிப்படையில தகவல் சொல்றோம். இது சர்வதேச அளவுல இந்தியாவை ஒரு பொறுப்பான நாடா காட்டுது. IWT ஒப்பந்தத்தோட சில அம்சங்கள் பத்தி, குறிப்பா நம்ம கிஷன் கங்கா ராட்லே நீர்மின் திட்டங்கள் கட்டுறது பத்தி பாகிஸ்தான் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த விஷயத்துல ஒப்பந்தத்துக்குள்ள தீர்வு காணாம பாகிஸ்தான் இதை சர்வதேச தளங்களுக்கு கொண்டு போய் ஒரு சர்வதேச பிரச்சனையா ஆக்க பாக்குறாங்க. ஹேக்ல இருக்க சர்வதேச நீதிமன்றம், நடுவர் நீதிமன்றம்னு இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுக்க இது அவங்களோட முயற்சி. ஆனா இந்தியாவோட நிலப்பாடு என்னன்னா, இந்த சர்வதேச மன்றங்களோட அதிகார வரம்பை நாங்க ஏத்துக்க மாட்டோங்கிறது தான். IWT-க்குள்ளேயே தீர்வு வழி இருக்கு, பாகிஸ்தான் தான் அதை மீறுதுன்னு இந்தியா சொல்லுது. இந்த சூழல்ல தான் பாகிஸ்தான் ஊடகங்கள்ல ஒரு கருத்து பரப்பப்பட்டுச்சு. எப்படின்னா, இந்தியா IWT மதிக்கல, எங்களுக்கு தேவையான வெள்ள தகவலை தரமாட்டேங்கிறாங்க, அதனால எங்களுக்கு பாதிப்பு அப்படின்னு ஒரு தோற்றத்தை உருவாக்க அவங்க முயற்சி செஞ்சாங்க. இந்தியா இந்த எச்சரிக்கையை அதுவும் தானா முன் வந்து தூதரகம் வழியா கொடுத்தது மூலம் பல விஷயங்களை ஒரே நேரத்துல சாதிக்கிறாங்க. முதல்ல இந்தியா டேட்டா தராததால நாங்க பாதிக்கப்படுறோம்னு சொல்லி சர்வதேச அளவுல அனுதாபம் தேட பாகிஸ்தான் முயற்சி செஞ்ச அந்த விக்டிம் கார்டு ப்ளே பண்றதை இது தடுக்குது. பாருங்க, நாங்க மனிதாபிமான அடிப்படையில தகவல் தரோம், நாங்க பொறுப்பற்றவங்க இல்லைன்னு இந்தியா காட்டுது. ரெண்டாவது, ரொம்ப முக்கியமா இந்த தகவலை IWT வழிமுறைப்படி அனுப்பாம தூதரகம் வழியா அனுப்புனது மூலமா அந்த பழைய IWT mechanism இப்போ வேலை செய்யல, அது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குங்கிறத இந்தியா செயல் மூலமா மறுபடியும் உறுதிப்படுத்துது. இது ஒரு ராஜதந்திர வெற்றி. அதாவது சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை மறுபடியும் முழுசா செயல்படுத்துறதோ இல்ல பாகிஸ்தான் கேக்குற மாதிரி சர்வதேச கோர்ட்டுக்கு போறதோ இல்லாமலேயே இந்தியா ஒரு பொறுப்பான நாடா செயல்பட முடியும்னு காட்டியிருக்கு.